அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops தனி கட்சியை தொடங்கினால் அவர் சந்திக்க உள்ள சிக்கல்கள் என்ன? ops அவர்கள் அதிமுகவிற்கு உரிமை கோரி வருகிறார். செல்வி ஜெயலலிதா அவர்களால் மூன்று முறை முதலமைச்சராக்கப்பட்டவர். நீண்ட காலம் அக்கட்சியில் பொருளாளராக இருந்தவர். ஜெயலலிதாவிற்கு அடுத்து இவர்தான் அதிமுகவின் தலைவர் என அனைவராலும் கொண்டாடப்பட்டவர். ஜெயலலிதாவின் திடீர் மறைவுக்கு பின்பு கட்சியை கைப்பற்ற சசிகலா முனைந்தார். இதனால் ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக அப்பொழுது முதலமைச்சராக இருந்த ops அவர்கள் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பின்பு தனி அணியாக செயல்பட்டார். சசிகலாவால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கப்பட்டார். சசிகலா சிறைச்சாலை சென்றவுடன் எடப்பாடி பழனிசாமியோடு ops ஒருங்கிணைந்தார். இதனால் துணை முதலமைச்சர் பதவி, ஒருங்கிணைப்பாளர் பதவி கிடைத்தது. மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாகவும் அதிகார மோதலின் காரணமாகவும் இவர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டார். தற்பொழுது ops அவர்கள் யாராலும் கண்டுகொள்ளப்படாத ஒரு தலைவராக இருந்து வருகிறார் என பல ஊடகங்கள் குற்றம் சாட்டி வந்தாலும் கூட ஓபிஎஸ்க்கென்று தனித்து செல்வாக்கு இன்றளவும் தென் தமிழகம் டெல்டாவில் இருந்துதான் வருகிறது. அதே சமயத்தில் அவர் தொடர்ந்து அதிமுக மற்றும் பாஜகவை நம்பிக்கொண்டிருக்க கூடாது என அவரது ஆதரவாளர்களும் ஒரு சில ஓபிஎஸ்ஸின் நலம் விரும்பிகளும் கூறி வருகிறார்கள். ops தனி கட்சியை தொடங்க வேண்டும், அதிமுக பாஜகவை நம்பாமல் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் எனவும் அவர்கள் கூறி வருகிறார்கள். ஒருவேளை ops தனி கட்சி தொடங்கினால் என்னென்ன பிரச்சனைகளை அவர் சந்திக்க நேரிடும்? ஒன்று, ops தனி கட்சியை தொடங்கினால் அதிமுகவிற்கு அவர் உரிமை கோர முடியாது. இன்றளவும் ஓபிஎஸ்ஸின் பெரும் கனவாக இருப்பது மீண்டும் அதிமுகவில் இணைந்து விட வேண்டும். MGR ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட நாம் தனி கட்சியை தொடங்கினால் வேறு கூட்டணிக்கு சென்று விட்டால் அதே கட்சியை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இரட்டை இலையால் அடையாளம் காணப்பட்ட நாம் அதே இரட்டை இலைக்கு எதிராக பேச வேண்டிய சூழ்நிலை வரும். அது ஒருபோதும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக தொடர்ந்து அதிமுகவில் இணைய முயற்சி செய்தாலும் கூட எடப்பாடியால் அது தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருகிறது. ஒன்று, அவர் தனி கட்சியை தொடங்கும் பொழுது அவர் அதிமுக என்ற கட்சியை மறந்துவிட வேண்டும். இரண்டாவதாக, அவர் தனி கட்சியை தொடங்கினால் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் தான் உள்ளது. அதற்குள்ளாக அவர் ஒரு பொது சின்னத்தை தேர்வு செய்ய வேண்டும். தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பாக ஒரு பொது சின்னத்தை தேர்ந்தெடுத்தால்தான் அவர் வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய அனைத்து தொகுதிகளுக்கும் அந்த சின்னத்தை ஒதுக்க முடியும். மேலும் கட்சியை விட சின்னம்தான் முக்கியம். தற்பொழுது திமுக அதிமுக என்ற இருவரும் கட்சிகளும் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி செய்வதற்கு காரணமே அவர்களது சின்னமான இரட்டை இலை மற்றும் உதயசூரியன் சின்னம்தான். எனவே அதுபோன்று மக்கள் மனதில் நிற்கக்கூடிய ஒரு பிரபலமான சின்னம் தேவை. மேலும் இவ்வாறு கட்சியை தொடங்கி சின்னத்தை பெற்றாலும் கூட மிக குறுகிய காலத்தில் தமிழகம் முழுவதும் இந்த கட்சியையும் சின்னத்தையும் கொண்டு செல்ல வேண்டும். மேலும் தற்பொழுதைய காலகட்டத்தில் அது மிகப்பெரிய சவால் இல்லை என்றாலும் கூட ஒவ்வொரு கட்சியும் ஐடி விங்கை தொடங்கி அதன் மூலமாக சமூக வலைதளங்களில் அவர்கள் பிரபலமாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அதுபோன்ற ஒரு யுக்தியை ops அவர்கள் கொண்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர் தனி கட்சியை தொடங்கும் பட்சத்தில் அதற்கான செலவினங்களையும் அவரே ஏற்க வேண்டியதாக இருக்கும். ops ஏற்கனவே பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே பத்து தொகுதிகளில் போட்டியிட போதுமான பணம் இல்லை என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் ops தனி கட்சியை தொடங்கினாலும் அதிமுக திமுக என்ற இருவரும் கட்சிகளுக்கு நிகராக அவரால் வெற்றி வாய்ப்பை பெற்றுவிட முடியுமா அல்லது வாக்கு வங்கியையாவது பெற முடியுமா என்பது கேள்விக்குறிதான். மேலும் தற்பொழுதைய காலகட்டத்தில் அதிமுக திமுகவிற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற பெரும் கட்சிகள் உருவாகிவிட்டன. இவர்களையும் எதிர்த்து ops களமாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த அனைத்து சவால்களையும் கடந்து வெற்றி பெற்றால் மட்டுமே அவரால் வெற்றிகரமான அரசியல்வாதியாக செயல்பட முடியும். ops போன்றே பல பேர் அவர்கள் தங்களது சொந்த கட்சியிலிருந்து வெளியேறி தனி கட்சியை தொடங்கி அடையாளம் தெரியாமல் சென்று விட்டார்கள். எனவே ops தனி கட்சியை தொடங்கினால் மிக குறுகிய காலத்தில் அதை வளர்க்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கிறது. மேலும் அதிமுகவிற்கு எதிராகவே களமாட வேண்டிய சூழ்நிலையும் அவருக்கு இருக்கிறது. என்ன முடிவெடுப்பது என்பது அவரது கையில்தான் உள்ளது. நன்றி.